நடிகர் சரவணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான வைதேகி வந்தாச்சு என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். சரவணன் ஒரு காலத்தில் பல படங்களில் கதாநாயகனாக நடித்து வந்தார். அப்போது பல படங்களை அவர் ஹிட் கொடுத்தார். விஜயகாந்த் போன்ற தோற்றத்தில் இருந்த சரவணன் நடித்த பல படங்கள் வெள்ளி விழா கண்டது. பின்னர் வாய்ப்பின்றி இருந்த அவரை இயக்குனர் அமீர் பருத்தி வீரன் படம் மூலம் மீண்டும் நடிக்க வைத்தார். இப்போது அவர் கேரக்டர் நடிகராக பல படங்களில் நடித்து வருகிறார். சமீபத்தில் நடிகர் சரவணன் அளித்த பேட்டி ஒன்றில் பருத்தி வீரன் திரைப்படம் வெளியான பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தொலைபேசியில் தன்னை தொடர்பு கொண்டு பேசிய ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பகிர்ந்து கொண்டார். அந்த திரைப்படத்தில் சரவணன் சித்தப்பு என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். படம் வெளியான பிறகு ரஜினிகாந்த் அவரை அழைத்து பாராட்டியுள்ளார். ரஜினிகாந்த் தன்னிடம் பதினாறு வயது நிலை படத்தில் பரட்டை என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததால் அந்த பெயரிலிருந்து வெளியே வருவதற்கு நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டேன். ஆனால் பருத்தி வீரன் படத்தில் நீங்க சித்தப்பு என்ற கேரக்டரில் வாழ்ந்திருக்கீங்க. இனி உங்களால் இந்த கதாபாத்திரத்தின் பெயரை மாற்றவே முடியாது. ஏன்னா பரட்டையை விட சித்தப்பா என்பது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு உறவு. எனவே வாழ்க்கையில் இந்த சித்தப்புங்கிற பெயரை உங்களால் மாற்றவே முடியாது என்று கூறியதாக தெரிவித்தார். பருத்தி வீரன் வெளியாகி பதினேழு வருடங்கள் ஆன பிறகும் மக்கள் தன்னை சித்தப்பு சித்தப்பு என்றுதான் அழைக்கிறார்கள் என்றும் தான் ராயன், ஜெயிலர் போன்ற படங்களில் நடித்த பிறகும் அந்த பெயர் மாறவில்லை என்றும் சரவணன் நகைச்சுவையாக குறிப்பிட்டார். அது தலைவர் சொன்ன வாக்கு, அது வேத வாக்கு என்றும் அவர் கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், நான் சினிமாவில் நடிக்க வந்த புதிதில் டி ராஜேந்தர் என்னை பார்த்து உச்சனை உச்சம் பார்த்தால் பிச்சை எடுப்பாய், நீ பிச்சை எடுக்க போறடா என்று சொன்னார். அப்போது எனக்கு கையில் பதிமூன்று படங்கள் இருந்தன. என்ன இப்படி சொல்றீங்க, எனக்கு கையில் பதிமூன்று படங்கள் இருக்கு என சொன்னேன். அதற்கு டி ஆர் எல்லா படமும் இருக்கும், ஆனால் ஒருத்தன் கூட வரமாட்டான் என சொன்னார். அப்போது அவர் சொந்தமாக தயாரித்த பெற்றெடுத்த பிள்ளை படத்தில் நடித்துக் கொண்டிருந்தேன். அவர் சொன்னது போலவே அடுத்த மூன்று வருடங்களில், அதாவது என் இருபத்தி ஒன்பது வயதில் எந்த வாய்ப்பும் இல்லாமல் வீட்டில் உட்கார்ந்து விட்டேன். பின்னர் நாற்பது வயதில் நீ நல்லா இருப்பாய் என்று அவர் சொன்னார். அவர் சொன்னது போலவே நாற்பதாவது வயதில் எனக்கு பருத்தி வீரன் வெளியானது என்று தனது சோகமான காலகட்டத்தையும் டி ராஜேந்திரனின் தீர்க்க தரிசனத்தையும் பகிர்ந்து கொண்டார். நான் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த போது என்னுடைய சொந்த ஊரான சேலம் பக்கத்தில் ஒரு கூட்டம் நடந்தது. நம்மூர்காரன் ஒருத்தன் சினிமாவுக்கு போயிருக்கானும் எனக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அப்போது திமுகவில் பெரிய ஆள் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்தான் சிறப்பு விருந்தினராக வந்தார். நான் திமுகவில் இல்லை, எங்க அப்பாவுக்கு அவர் நல்ல நெருக்கம். கூட்டத்தில் பேசிய வீரபாண்டி, சினிமாவுக்கு போயாச்சுன்னா ஏதாவது பட்டம் இருக்கணும், அதனால இவருக்கு இளைய தளபதி என்று அழைப்போம் என முதன் முதலா அந்த வார்த்தையை உச்சரிச்சு எனக்கு அவர்தான் அந்த பட்டத்தை கொடுத்ததாக சரவணன் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு நான் நடித்த நல்லதே நடக்கும் படத்தின் டைட்டில் கார்டில் இளைய தளபதி சரவணன் போட்டாங்க.
அதைத் தொடர்ந்து சுந்தரம் பிளஸ் டூ, அடுத்து நான் தயாரித்த சொந்த படம்னு வரிசையா அந்த டைட்டிலை பயன்படுத்திட்டு வந்தேன். திடீர்னு எனக்கு பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியது. நான் நடித்தால் ஹீரோவாக தான் நடிப்பேன் என்று அடம் பிடித்ததில்லை. விஜயகாந்த் சாயலில் இருக்கான்னு வந்த வாய்ப்புகள் திடீரென்று எப்படி குறைஞ்சதுன்னு தெரியல. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தலையானு புரியல என சரவணன் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.